ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து blighted ovum. நிறைய பேர் அட்லீஸ்ட் ஒன் டைமாச்சும் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப சேடாக இருக்கும், கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அப்படின்னா என்ன blighted ovumனா என்ன அப்படின்ற மாதிரி யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு தான் யோசித்தேன். Blighted ovum பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜெஸ்டேஷனல் சாக் எத்தனை வீக்கில் டெவலப் ஆகும், மிச்சதெல்லாம் எத்தனை வீக்ஸில் வரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐடியா இருந்தால் தான் நான் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஸோ ஜெஸ்டேஷனல் சாக் வந்து யூட்ரஸில் 5 வீக்ஸில் வரும். யோக் சாக் வந்து 5.5 வீக்ஸில் வரும். பேபியோட ஹார்ட் பீட் வந்து 6 வீக்ஸில் வரும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ blighted ovumல என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஃபர்டிலைஸ்ட் எக் வந்து நம்ம கர்ப்பப்பைக்குள்ள வந்து இம்ப்ளான்ட் ஆகும், ஜெஸ்டேஷனல் சாக் வந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் வர வேண்டிய யோக் சாக்கோ பேபியோ டெவலப் ஆகாது. ஸோ வெறும் ஜெஸ்டேஷனல் சாக் மட்டும் இருக்கும். ஸோ அல்ட்ராசவுண்டில் எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு ஜெஸ்டேஷனல் சாக் இருக்கும். சில சமயம் வந்து அது ஒரு இர்ரெகுலராக இருக்கும், ரெகுலர் ஷேப்பில் இருக்காது. உள்ளுக்குள்ள 5.5 வீக்ஸில் வர வேண்டிய யோக் சாக்கோ 6 வீக்ஸில் வர வேண்டிய பேபியோ பேபியோட ஹார்ட் பீட்டோ வந்திருக்காது. ஸோ அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கும். இதுதான் blighted ovum. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஆன்எம்பிரியானிக் ஜெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்கேனுக்கு போகும்போது இந்த மாதிரி சாக் மட்டும் இருக்குது, யோக் சாக் வரல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு 7 to 10 days வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, டெவலப் ஆகுதா அந்த மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமும் அடுத்த ஸ்கேன்லேயும் வந்து உங்களுக்கு வெறும் சாக் மட்டும் இருக்குது, யோக் சாக் வரல, பேபி ஃபார்ம் ஆகலை அப்படின்னா blighted ovum கொடுப்பாங்க. இல்லை அல்ட்ராசவுண்டில் என்ன க்ரைட்டீரியா அப்படின்னா, உங்கள் ஜெஸ்டேஷனல் சாக் வந்து 25 mmக்கு மேலே போயிடுச்சு, ஆனால் யோக் சாக் வரல, பேபி வரலன்னா கன்ஃபார்ம்டாக blighted ovum. யூஸ்வலாக blighted ovum வந்து ஏதாச்சும் குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் இருந்தால் தான் வரும். அதனால் வந்து எதுவும் யோசிக்க வேண்டாம், கவலைப்படாதீங்க. அடுத்த ப்ரெக்னென்சி நல்லபடியாக வரும். Thank you.